அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றங்கள் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக முடியும். இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் உங்களுக்கு பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்பு உண்டாகும். இருந்தாலும் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல கடன் விஷயத்திலும் கவனமாக இருங்கள். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையால் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் இந்த மாதத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சிறிய தவறு கூட பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும்.
லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் வரவு செலவுகளில் கவனமாக இருங்கள். பெரிய அளவில் யாருக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் இந்த மாதத்தில் வசூலிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நிறைய விஷயங்களை இந்த மாதத்தின் மத்தியில் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் நன்மைகள் குறைவாக இருந்தாலும் கெடுதல்கள் எதுவும் வராமல் இந்த மாதத்தில் இருக்கும். எல்லாம் சுமூகமாகவே செல்லும். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும். பிறருக்கு இந்த மாதத்தில் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண சுப காரியங்கள் ஏற்படும். கடினமாக விஷயங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்பராசியிலிருந்து சுக்கிர பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்ப பிரச்சனைகளை பேசி சரி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுடன் மிகுந்த கவனத்துடன் இருங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோபப்படுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல வம்பு வழக்குகளை தவிர்த்து கொள்ளுங்கள். புதியதாக செய்ய விரும்பும் காரியங்களை இந்த மாதத்தில் சற்று தள்ளி போடுங்கள். திட்டமிடாத பயணங்கள் நிறைய உண்டாகும். குடும்பத்தில் சுப விரயங்கள் மற்றும் ஆடம்பர செலவுகள் நிறைய உண்டாகும். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆட்சியாக சஞ்சரித்து வருவதால் செய்து வரும் தொழிலில் அதிக அக்கறையுடன் இருக்க வேண்டும். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு மெமோவும் கிடைக்கும். தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வருபவர்கள் வேலையில் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருப்பதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுடன் மனஸ்தாபமும் வாழ்க்கை துணையிடம் பிரச்சனையும் ஏற்படும். எனவே இந்த மாதத்தில் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். சூரிய பகவானால் அரசு வழி முயற்சியில் கவனமாக இருங்கள். அரசியல்வாதிகளும் இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகுவீர்கள். வழக்கு விவகாரங்களிலும் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பண வரவிற்கும் குறைவிருக்காது. நினைத்த வேலைகளை நடத்தி வெற்றி காண்பீர்கள். புதன் பகவானால் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தில் அனைத்திலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் அலைச்சல் குறையும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் இறங்குவதற்கு முன்பு அது பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு முடிவிற்கு வரவும். வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்துவது இந்த மாதத்தில் நல்லது. ராகு பகவானால் எதிர்பார்த்த வரவு வரும். அதே நேரத்தில் செலவுகளும் உண்டாகும். எனவே கவனமாக இருங்கள். வேலையின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பயணமும் செல்ல நேரிடும். உங்களை புரிந்து கொள்ள முடியாத காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து விடக்கூடிய சக்தியினை சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு வழங்குவார். எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மட்டும் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். குழந்தைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பூர்வீக சொத்து விவகாரத்தில் பிரச்சனைகள் எழுந்தாலும் அதை இந்த மாதத்தில் தள்ளி வைப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் நண்பர்களுடனும் உடன் பணிபுரிபவர்களுடன் விட்டு கொடுத்து செயல்படுவது நன்மை தருவதாக அமையும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சனி பகவானின் சஞ்சாரத்தால் செயல்களில் குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வருமானம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகளில் லாபம் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பங்கு மார்க்கெட்டில் வருமானம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாக போகிறது. சுய தொழில் செய்து வருபவர்களுக்கும் பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வது நல்லது. முடிந்தவரை உடன் பணிபுரிபவர்கள் வாழ்க்கை துணை நண்பர்களை இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியை இந்த மாதத்தில் ஒத்தி வையுங்கள். குழந்தைகள் நலனில் அதிக கவனம் செலுத்துங்கள். பூர்வீக சொத்து விவகாரத்தில் இந்த மாதத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சுக்கிரனும் புதன் பகவானும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்களுடைய புத்தி சாதுரியம் இந்த மாதத்தில் வெளிப்படும். நன்றி, வணக்கம்.